தற்போதைய அண்மை செய்தி, ஹிந்தி மொழியில் அறிக்கை வெளியிட துவங்கியுள்ள சென்னை வானிலை ஆய்வு மையம் ஹிந்தியில் வானிலை அறிக்கை வெளியிட துவங்கியுள்ளது. தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் தினசரி வானிலை அறிக்கைகளை வெளியிட்டு வந்தது சென்னை வானிலை ஆய்வு மையம். அதனைத் தொடர்ந்து தற்போது இந்தியில் வானிலை அறிக்கை வெளியிட துவங்கியுள்ளது சென்னை வானிலை ஆய்வு மையம். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் தினசரி வானிலை ஆய்வு அறிக்கை வெளியிட்டு வந்த நிலையில் தற்போது ஹிந்தியில் வானிலை ஆய்வு அறிக்கை வெளியிட துவங்கியுள்ளது. தற்போது மூன்றாவது மொழியாக இந்தியிலும் அறிக்கையை வழங்க தொடங்கிய சென்னை வானிலை ஆய்வு மையம். ஹிந்தி மொழியில் அறிக்கை வெளியிட துவங்கியுள்ள சென்னை வானிலை ஆய்வு மையம் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் மட்டும் வெளியிட்டு வந்துள்ள நிலையில் தற்போது ஹிந்தி மொழியிலும் அறிக்கை வெளியிட துவங்கியுள்ளது சென்னை வானிலை ஆய்வு மையம். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தினசரி வானிலை அறிக்கைகளை தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் வெளியிட்டு வந்தது சென்னை வானிலை ஆய்வு மையம். தற்போது ஹிந்தியிலும் வானிலை அறிக்கை வெளியிட துவங்கியுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் லாவண்யா வழங்க கேட்கலாம். லாவண்யா, இது குறித்த விவரங்கள் என்ன பதிவு செய்யலாம்?
வணக்கம். சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் அதிகார மொழியாக, அதாவது சென்னையில் இருக்கும் பொழுது தமிழ், ஆங்கிலம் என்று தங்களுடைய வானிலை அறிக்கைகளை அவர்கள் வெளியிடுவது ஒரு வழக்கமான விஷயமாக இருக்கும். இந்த ஒரு இது இந்த ஒரு வரிசையில் தற்பொழுது தினசரி வானிலை அறிக்கைகள் தமிழ், ஆங்கிலத்தில் சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டு வந்த நிலையில் தற்போது மூன்றாவது மொழியாக இந்தியிலும் வழங்க தொடங்கி இருக்கிறது. கேரளாவில் ஆங்கிலத்தில் மட்டுமே வழங்கப்படுகிறது. அதாவது கேரள மொழியான மலையாளம் மற்றும் ஆங்கிலத்தில் வழங்கப்படுகிறது. ஆந்திராவில் தெலுங்கு மற்றும் ஆங்கிலத்தில் வழங்கப்படுகிறது. தென்னிந்திய மாநிலங்களில் முதல் முதலாக தமிழகத்தில் மூன்றாவது மொழியாக இந்தியிலும் வானிலை ஆய்வு மையம் அறிக்கை வழங்க துவங்கியிருப்பது தற்பொழுது சிறு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது என்றே கூறலாம். அதிலும் குறிப்பாக அமராவதியில் உள்ள ஆந்திர மாநிலத்தில் அதிகாரப்பூர்வ இணையதளத்திலும் தெலுங்கு மற்றும் ஆங்கிலம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில், கர்நாடக மாநிலத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கன்னடம் மற்றும் ஆங்கிலம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில், கேரள மாநிலத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் மலையாளம் மற்றும் ஆங்கிலம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில், தமிழகத்தில் மட்டும் ஏன் மூன்றாவது மொழியாக சென்னை வானிலை ஆய்வு மையம் இந்தியையும் இணைக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினர் கேள்வியை முன்னிறுத்தி வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக வானிலை ஆய்வு மையத்தினுடைய தரவுகள் அனைத்தும் இந்திய வானிலை ஆய்வு மையத்தினுடைய தரவுகளோடு இணைந்திருக்கும் பட்சத்தில் அனைத்து மொழிகளிலுமே மூன்றாவது மொழியாக இந்தி சேர்க்கப்பட பட்டிருக்க வேண்டும். இல்லை என்றால் இரண்டு மொழிகள் மட்டுமே, அதாவது அந்தந்த மாநில மொழி மற்றும் ஆங்கிலம் இடம்பெற்றிருக்க வேண்டும். ஆனால் குறிப்பாக தமிழகத்தில் மட்டுமே இந்த மாதிரியான ஒரு நடைமுறை ஏற்பட்டிருப்பது என்பது ஒரு சர்ச்சையை ஏற்படு ஏற்படுத்தியிருக்கிறது. நாம் பல்வேறு தரப்புகளில் விசாரிக்கும் பொழுது இரண்டு நாட்களாகத்தான் இந்த மாதிரியான ஒரு மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கிறது என்று தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் மத்திய அரசினுடைய அந்த வழிகாட்டுதலின்படி ஒரு அபிஷியல் லாங்குவேஜ் என்று கூறுவார்கள், அதாவது Parliamentary Committee on Official Language கமிட்டியினுடைய பரிந்துரைப்படி இந்த மாதிரியான ஒரு நடைமுறை ஏற்பட்டிருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. கடந்த கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒரு மொழிபெயர்ப்பாளர் இதற்காக பணியமர்த்தப்பட்டதாகவும், ஆகவே அந்த மொழியானது, அதாவது தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி என மூன்று மொழிகளில் இந்த வானிலை அறிக்கைகள் வெளியிடப்படும் என்றும் அப்பொழுது தகவல் வெளியிட வெளியிடப்பட்டிருப்பதாகவும் அதன்படியே அந்த செயல்முறையானது இப்போது நடைமுறைக்கு வந்திருப்பதாகவும் தகவல் கூறுகிறார்கள். இருப்பினும் எப்போதும் இல்லாத வகையில் ஏன் திடீரென்று, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்றால் அந்த வருடத்திலேயே இதை அமல்படுத்தி இருக்கலாம், அப்போதெல்லாம் இல்லாமல் ஏன் தற்பொழுது இந்த மாதிரியான நடைமுறைகள் எல்லாம் அமலுக்கு வருகிறது என பல்வேறு தரப்பினர் கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு சூழல் உள்ளது.
லாவண்யா, தகவல்களுக்கு நன்றி.